ஒரு நாளைக்கு இந்த இன்ப தமிழொலி ஈழத்தமிழனுக்கு சொந்தமான அவனுடைய சொந்த மண்ணில இருந்து கேட்கும்.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தற்பொழுது முக்கியமான பேசு பொருளாக தமிழ் தேசிய பரப்பில் பேசப்படுகிற விடயம் ஜனாதிபதி தேர்தலும் தமிழ் மக்களுடைய பங்களிப்பும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் மூன்று விதமான முன்னெடுப்புகள் தமிழர்களால் முன்மொழியப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக பொது வேட்பாளர் நியமனம் பரவலாக தமிழ் சமூக கட்டமைப்புகள், அரசியல் கட்சிகள் பல இணைந்து பயணிக்கின்றன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்து அதற்கான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். தமிழரசு கட்சி முடிவெடுக்க முடியாத நிலையில் இருதரப்பினராக அங்கே பிளவுபட்ட கருத்துக்களோடு இருக்கிறார்கள். சம்பந்தன் ஐயா அவர்கள் நேற்று அந்த பொது வேட்பாளர் என்பதை முற்று முழுதாக நிராகரித்தவராக சிங்கள தேசிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி சரியான ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பதில் தமிழர்கள் முன்னிற்க வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கிறார். இந்த விடயம் புலம்பெயர்ந்த சமூகத்தின் மத்தியிலும் கட்டமைப்புகள் மத்தியிலும் பேசப்பட்டு வந்தாலும் கடந்த மே மாதம் முதல் நான்காவது அமர்வை ஆரம்பித்திருக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமும் இந்த விடயம் சம்பந்தமாக விவாதித்திருக்கிறது அல்லது கலந்துரையாடல்களை நடாத்தி இருக்கிறது. அந்த கலந்துரையாடல்களின் தொகுப்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் வி ருத்ரகுமாரன் அவர்கள் ஒரு அறிக்கையை அல்லது ஒரு ஊடக பரப்பில் தொகுப்பாக செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அவர் அந்த செய்தியில் முதலில் கடந்த கால அரசியல் நகர்வுகள், குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்திலும் அரசியல் அமைப்பு மாற்றங்கள் பற்றியும் ஒரு அறிமுகத்தை தந்த பொழுது,
இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு சட்டமோ எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு சட்டமோ அதற்கு நாங்கள் பங்குதாரர்கள் அல்ல, அதற்கு நாங்கள் சம்மதமும் கொடுக்கவில்லை. எனவே அந்த சட்டங்கள், அரசியலமைப்பு சட்டங்கள் எங்களை கட்டுப்படுத்தாது. அதுக்கு நாங்கள் அலிஜென்ஸ் கொடுக்கிறதும் நாங்கள் இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் நாங்கள் இந்த தேர்தல்களை நாங்கள் கடந்த பதினான்கு வருடங்களாக பாராளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி, மாகாண சபை தேர்தல் என்றாலும் சரி, நாங்கள் அவ கூடி இந்த தேர்தல்களை எவ்வாறு நாங்கள் எங்களுடைய விடுதலை போராட்டம் எடுத்துச் செல்றதுக்கு ஒரு கருவியாக இதை பாவிக்கலாம் என்றுதான் நாங்கள் முடிவுகள் எடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த நேரங்களில் அறிக்கையிலும் விட்டிருக்கின்றோம். இந்த பாராளுமன்றத்தை எவ்வாறு தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்துக்கோ சுயநிர்ணய உரிமை போராட்டத்துக்கோ களமாக மாற்றக்கூடியவர்களை நீங்கள் தெரிவு செய்து அனுப்புங்கள் என்றுதான் எங்களுடைய நிலப்பாடும் இருந்திருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் நிலப்பாடு கூட இவ்வாறுதான் இருந்திருக்கின்றது. தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு சந்திரிகாவுடைய ஜனாதிபதி தேர்தலை தமிழீழ விடுதலை புலிகள் பகிஷ்கரித்தது.
ஆனால் பின்னர் இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்காவின் தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கா எங்களுக்கு எதிரான ஒரு சர்வதேச சதி வலைப்பின்னலை பின்னிக் கொண்டு வருவதை அவதானித்து அந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கா அங்கு பதவிக்கு வருவது தமிழர்களுக்கு பொறுத்த தமிழர்களுக்கு நன்மை பயக்காத என்ற காரணத்தினால அந்த தேர்தலை பகிஷ்கரிக்கும்படி வெளிப்படையாகவோ உள்கிடையாகவோ தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு நிலப்பாட்டு எடுத்தார்கள். எனவே தமிழீழ விடுதலை புலிகள் நிலப்பாடு தேர்தல் தொடர்பாக எப்பொழுதுமே ஒரு உத்தி சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. அதாவது எவ்வாறு இந்த தேர்தலை நாங்கள் எங்களுடைய போராட்டத்துக்கு பயன்படுத்தலாம், அதைத்தான் நாங்களும் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகின்றோம்.
தமிழீழ விடுதலை புலிகள் எந்த விதமாக இந்த தேர்தல்களை நோக்கினார்கள், அதில் செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள் என்பதையும் தொட்டு காட்டிய வி ருத்ரகுமாரன் அவர்கள் தற்பொழுதைய கள நிலவரத்தை நான் முன்னர் குறிப்பிட்டதை போன்ற சமகால இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் தேசிய பரப்பின் அணுகுமுறைகளை பற்றியும் தன்னுடைய பார்வை அல்லது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை விளக்கிய பொழுது,
இன்றைக்கு மூன்று தெரிவுகள் இன்றைக்கு தமிழ் மக்கள் முன்னே வைக்கப்படுகின்றது. ஒன்று, நாங்கள் ஒரு சிங்களத்துடன் பேரம் பேசி எங்களுக்கு எடுக்கக்கூடியதை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாங்கள் இதை பகிஷ்கரிக்க வேண்டும். மூன்றாவதாக பொது வேட்பாளர். முதலாவதாக இந்த பேரம் பேசுறது, நாங்கள் எவ்வளவுதான் பேரத்தை பேசி என்ன ஹையஸ்ட் பாகினை நாங்கள் எடுத்தாலும் அது நடைமுறைப்படுத்தப்படுமா என்பதுதான் கேள்வி. இன்றைக்கு எழுபது ஆண்டு கால எங்களுடைய அரசியல் வாழ்க்கை அரசியல் எங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லியிருக்கு. சிங்களம் அங்கு ஒன்றுமே செய்ய விடாது. இன்றைக்கு பேசிய ஒரு உறுப்பினர் கூறினார், இன்றைய கூட்டத்தில் கூறினார்கள் என்று சிங்கள புத்திஜீவிகள் இப்ப மாறிவிட்டார்கள். இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்து பதினைந்து ஆண்டுகளாக ஒரு சிங்கள புத்திஜீவியா, ஒரு சிங்கள அரசியல் தலைவரா, ஒரு மாணவ தலைவரா இன்றைக்கு அதுக்காக தாங்கள் செய்தது புலை என்று தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்டார்கள், புலை என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். இன்று வரை இல்லை. அரகலாவில் நடந்த கூட்டத்துல கூட சிங்களவர்கள் போட்ட கோஷம் கொத்தபையா திருடன் என்று தான் போட்டார்களே ஒழிய கொத்தபையா கொலகாரன் என்று போட்டார். அவர்கள் இன்று கூட இன்று வரை ஒரு சிங் ஏனென்றால் இது நாங்கள் சிங்களவர்களுக்கு எதிரானது என்ற சிங்கள அரசியல் கலாச்சாரம், The Sinhala political culture will never allow எந்த ஒரு விடயத்தை தமிழருக்கு அதிகாரம் கொடுப்பதையோ உரிமை கொடுப்பதையோ இப்படி கிடையாது. எனவே தயவு செய்து அரசியல் தலைவர்கள் நாங்கள் பேரம் பேசுகின்ற அந்த கதையை விடுங்கோ. நீங்கள் என்னத்தை தான் எடுத்து எடுத்தாலும் கான்ஸ்டிடியூஷன்ல போட்டாலும் இந்த பதிமூன்றை கூட இந்தியாவால கூட அவங்க நடத்த முடியாமல் இருக்கு இந்த பதிமூணு. இதுக்கு பிறகு நாங்கள் பேரம் பேசி என்னத்தை எடுத்து நாங்கள் செய்ய போறோம். எனவே அதை நாங்கள் ஒரு பக்கம் தள்ளி வைப்போம். அடுத்ததாக பகிஷ்கரிக்கிறதா பொது வேட்பாளர். இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் இன்றைக்கு இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்துவது. இரண்டாவது, நாங்கள் இரண்டாவது தெரிவு தொடர்பாக ஏதாவது செய்வதா, இரண்டாவது தொடர்பு தெரிவு தொடர்பாக எங்களுடைய நிலப்பாடு என்ன. இன்றைக்கு நாங்கள் பொது வேட்பாளர்களை போடுவதன் மூலம் இன்றைக்கு திரு நிலாந்தன் போன்ற ஊடக கூறியபடி நாங்கள் ஒரு அரசியல் திரட்சியை, அதாவது சுயநிர்ணயத்துக்கான எங்களுடைய திரட்சியை நாங்கள் அன்றைக்கு இங்கே அங்க கொண்டு வரலாம். எனவே அப்ப தனிய பொது வேட்பாளர் என்று நாங்கள் கொண்டு வரும் பொழுது எங்களுடைய கோரிக்கை இந்த மணிவன் சில கருத்துக்களை கூறினார். அவ்வாறான கோரிக்கைகள் அங்கு நாங்கள் முன்னுக்கு கொண்டு போகலாம். இந்த நேரத்தில் இந்த பொது வேட்பாளர் போடுவதால சிங்கள டிவியில பேசலாம் என்றது என்று தயவு செய்து இந்த பொது வேட்பாளரை சிரமப்படுத்த வேண்டாம் என நாங்கள் அரசியல் தலைவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நீங்க சிங்கள டிவியில போய் கதை சிங்களருக்கு ஒன்றும் தெரியாது. எனவே அந்த மாதிரி இல்லாம இதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு மேலும் நாங்கள் சொன்ன மாதிரி எங்களோட ரெஃபரண்டத்துக்கு இது உதவும். அப்ப நாங்கள் தனிய பொது வேட்பாளர் மட்டும் நாங்க போட்டுட்டு ரெண்டாவது தெரிவை நாங்கள் பகிஷ்கரிப்போம். ரெண்டாவது தெரிவை நாங்கள் சிங்க எந்த ஒரு செலவிற்கும் போடாவிட்டால் நாங்கள் தனிய பொது வேட்பாளரை நிறுத்தி ரெண்டாவது தெரிவை பகிஷ்கரிப்பதன் மூலம் இன்றைக்கு இருக்கிற ரெண்டு கருத்துக்களை நாங்கள் ஒன்றா கொண்டு வரலாம். இன்றைக்கு தேசிய மக்கள் முன்னணி சொல்கின்ற பகிஷ்கரிப்பும் அங்க வருது. என்றால் நாங்கள் ஒரு சிங்கள தலைவருக்கும் நாங்கள் ஓட் போட போறதில்லை, ரெண்டாவது தெரிவை நாங்கள் எடுக்க போறதில்லை. அடுத்தது நாங்கள் கோவன் பொது வேட்பாளர். அப்ப ரெண்டு தெரிவை ரெண்டு இன்றைக்கு மூன்று தெரிவுகள் தமிழ் மக்களுக்கு அந்த ரெண்டு தெரிவை நாங்கள் உண்டாக்கலாம். அதாவது தனியே பொது வேட்பாளர் நிறுத்தி அடுத்து நாங்கள் என்ன செகண்ட் சாய்ஸுக்கு நாங்கள் போடாமல் தமிழ் மக்கள் அதுக்கு வாக்களிக்காமல் கூட வேண்டும். அவ்வாறான தெரிவு தான் இன்னும் உங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு பயன் அளிக்கும். ஆனால் இன்றைக்கு இதுல எங்களுக்கு சேர்த்த போதுமான வாக்கள் வர வராமல் இருக்கக்கூடும். ஆனால் நாங்கள் we have to start at some point. ஏதாவது இடத்தில் நாங்கள் தொடங்குவோம். இன்றைக்கு நாங்கள் பொது வேட்பாளர் என்று போட்டு அது சேர்த்துல எங்களுக்கு தோல்வியிட முடியும். நம்முடைய மக்கள் போட போடாமல் விடலாம். ஆனா நாங்கள் எங்கேயாவது இடத்துல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகலாம். ஒரு ரெஃபரண்டத்தை கொண்டு போறதுக்கு என்ன
பொது வேட்பாளரையும் பகிஷ்கரிப்பையும் ஒருங்கிணைத்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அல்லது அந்த தீர்மானத்தை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் முன்மொழிகிறது என்று தெரிவித்த வி ருத்ரகுமாரன் அவர்கள் சர்வதேசத்தின் பார்வை அல்லது இந்த விடயங்களில் சர்வதேசத்தினுடைய விருப்பு வெறுப்புகள் எப்படி இருக்கும், அதை பற்றி எங்களுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்றும் அந்த உரையின் பொழுது தெரிவித்திருக்கிறார்.
ஆனா இன்றைக்கு சொல்லக்கூடும், இன்றைக்கு சர்வதேச சக்திகள் இதை விரும்பாது. சர்வதேச சக்திகள் இன்று அவர்கள் தங்களுடைய நலன்கள், தங்களுக்கு நலன்களுக்கு பொருத்தமானதான் அவர்கள் விரும்புவார்கள். அதாவது இன்றைக்கு சர்வதேச சக்திகளுடன் உறவாடுகின்ற அரசியல் தலைவர்கள் கூறுவார்கள், international community won't like it. ஆனால் நாங்கள் சர்வதேச சமுதாயத்தின் விருப்புக்கு நாங்கள் தலையாற்ற பொம்மைகளாக நாங்கள் இருக்கப்படாது. அரசியல் தலைவர் நாங்கள் சொல்றதை சர்வதேச சமுதாயம் கேட்க வேண்டும். சர்வதேச இன்றைக்கு கடந்த பதினைஞ்சு வருடமாக எடுத்து பார்த்தோம் என்றால் we are on the menu but we don't have a seat at the table. எங்களை வச்சுக்கொண்டு சர்வதேசம் தன்னுடைய நலன்களை கொண்டு போகும். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மஹிந்தா சிங்கள சீனாவின் பக்கம் போகின்றார் என்று மஹிந்தாவை வீழ்த்தடிப்பதற்காக நல்லாட்சி அரசாங்கம் வந்து உங்களுக்கு எல்லாம் உரிமையை தரும் என்று சொல்லி தமிழ் மக்களுடைய வாக்குகள் தமிழ் மக்களை பாவித்து மஹிந்தாவை நிற்கின்றது சர்வதேச சமுதாயம். என்ன நடந்தது? Nothing happened. எனவே நாங்கள் சர்வதேச சமுதாயத்திலும் நாங்கள் பேரம் பேசுகிற அளவுக்கு வளர வேண்டுமே ஒழிய சர்வதேச சமுதாயத்தை சந்தோஷப்படுத்தி கொண்டு இருக்கிறது அந்த நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்கப்படாது. நாங்கள் உங்களோட பலத்தை உருவாக்கி கொண்டு போவோம்.
தமிழ் மக்கள் தங்களுடைய பேரம் பேசல் சக்தியை அதிகரிப்பதன் மூலம் சர்வதேச சமூகத்திடம் இருந்து பல விடயங்களை எதிர்பார்க்கலாம் அல்லது அவர்களை எங்கள் வழிக்கு கொண்டு வரலாம் என்கின்ற சிந்தனையை வெளியிட்ட we. Rudrakumaran அவர்கள் இந்த முன்னெடுப்புகளை எப்படி எதிர்வரும் காலங்களில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் மற்றும் தாயகத்தில் வாழ்கிற அரசியல் தலைவர்கள் முன்னெடுத்து பயணிக்க வேண்டும் என்று தன்னுடைய குறிப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
அதாவது ரெண்டு தெரிவு உண்டாக்குற மூலம் இதை நாங்கள் பரிஷ்கரி என்ன பொது வேட்பாளர் நிறுத்தி இரண்டாவது தெரிவை பரிஷ்கரிப்போம். அடுத்தது கே குமாரன் கனடா உறுப்பினர் கூறியபடி இதுக்கான வேலை திட்டம் மேல முக்கியம். இப்ப நாங்க வேலை திட்டம் தற்சமயம் நாலாவது தொடர்பாக அனைத்து உறுப்பினர்களும் நாங்கள் இந்த ஒரு நிலப்பாட்டை எடுத்து அதே நிலப்பாட்டு தாயகத்திலும் இன்றைக்கு மக்கள் அங்க பொது வாக்கெடுப்பு என்று வந்தால் என்ன மாதிரி நாங்கள் மக்களை வாக்களிக்கலாம் என்று உங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை தயவு செய்து பி எம் ஓ அனுப்புங்கள். நாங்கள் இன்றைக்கு நாளிலிருந்தே அதுக்கு நாங்கள் வேலைகளை ஆரம்பித்து அங்க அங்க ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் உடனே உடனே அனைத்து உறுப்பினர்களுக்கும் அந்த வேலை திட்டத்தை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
ஆகவே நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தொடர்ச்சியாக இந்த விடயம் சம்பந்தமாக ஆலோசனைகளை கேட்டிருக்கிறது. அவற்றை உள்வாங்கி எவ்வாறான பரப்புரைகளை செய்வது என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள் என்று we. Rudrakumaran அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த இடத்தில் நேற்று செவ்வி வழங்கியிருந்த இந்த பொது வேட்பாளர் விடயத்தை முன்மொழிந்தவர், ஆரம்பித்து வைத்தவர், அந்த கட்சியின் சார்பில் பலரை ஒருங்கிணைத்தவர் என்று சொல்லக்கூடிய சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கருத்து தெரிவித்த பொழுது இங்கே மூன்று விடயங்களில் இரண்டு விடயங்களை we. Rudrakumaran அவர்கள் ஒன்றாக்கி, அதாவது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அதிகமானவர்கள், குறிப்பாக நான்கு ஐந்து கட்சிகள் மற்றும் சமூக கட்டமைப்புகள் பொது வேட்பாளரை அங்கீகரிக்கின்றன. பல்கலைக்கழக மாணவர் சமூகம் அதை அங்கீகரிக்கிறது. அவர்கள் எல்லோரும் இணைந்து அதற்காக செயல்படுகிறார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இப்பொழுது துண்டு பிரசுரங்கள் மூலம் பகிஷ்கரிப்பை முன்னெடுக்கிறது. அந்த இரண்டையும் முன்னெடுக்கின்ற வகையிலே அதை இரண்டையும் ஒன்று சேர்த்து இரண்டையும் திருப்திப்படுத்துகிற ஒரு தீர்வாகவே we. ருத்ரகுமாரனுடைய தீர்வு முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதாவது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தீர்வு முன்மொழியப்பட்டிருக்கிறது. ஆனால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சமீபத்தில் வழங்கிய செவ்வி ஒன்றில் தெரிவித்த கருத்தில்,
இரண்டாவது விருப்பு வாக்கை பற்றி நாங்கள் யாரும் பேசவில்லை. இரண்டாவது விருப்பு வாக்கு எப்பொழுது சில சமயம் சாத்தியப்படமாக இருந்தால் மிக காத்திரமாக ஒரு ஒரு வேட்பாளர் வந்து மிக மிக காத்திரமான முறையில், நம்பிக்கை தரக்கூடிய முறையில் இந்த விடயத்தை கையாள முடியும் என்று சொல்லி அது அவர் மாத்திரமா அல்லது வந்து அதற்கு ஒரு சர்வதேச சமூகம் அதற்கு வந்து ஒரு ஒப்புதல் கொடுக்கக்கூடிய நிலையில் அது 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 அப்படி இருக்கலாம். ஆனால் அப்பட கூட நாங்கள் அந்த இரண்டாவது விருப்பு வாக்கை பற்றி நாங்கள் இன்னும் சிந்திக்கவில்லை. அவ்வாறான சூழ்நிலை இதுவரை தோன்றவில்லை.
இதே வேளையில் மாற்றத்திற்கான புலம்பெயர் இலங்கை தமிழர்கள் என்ற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலம் என்பிபி கட்சிக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் சில வேண்டுகோள்களை முன்வைத்து கையெழுத்து வேட்டை ஒன்றை நடாத்தி வருகிறார்கள். அது சம்பந்தமான கலந்துரையாடல் ஒன்றினையும் வெகு விரைவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.
இன்பத் தமிழொலி உரிமை தோழன் இன்பத் தமிழொலி, இன்பத் தமிழொலி, இன்பத் தமிழொலி, இன்பத் தமிழொலி.